ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட மீரா, அப்புறம் நான் தான் உங்களோட மீனு. ஒன்றுமில்ல ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவே இருந்து ரொம்ப போர் அடிக்குது. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு vlog channel open பண்ணலான்னு இருக்கோம். நாங்கள் vlog பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை subscribe பண்ணிவிட்டு அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இனிமேல் வர வீடியோஸையும் மறக்காமல் பாருங்கள். இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எங்களோட சீக்ரெட் பிளேஸ். இது மோஸ்ட்லி யாருக்குமே தெரியாது, எனக்கும் மீராக்கு மட்டும்தான் தெரியும். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பெரிய புல்லுக்குள்ள இந்த இடம் மறைஞ்சிருக்கு. நாங்கள் தான் யாருக்கும் தெரியாம இந்த பிளேஸை ரொம்ப சீக்ரெட்டாக பாதுகாத்து வந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா மற்ற பறவைங்கள்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்தவே குப்பை மேடு ஆக்கிடுவாங்க. இங்கே ஓடுது பாருங்க பின்னாடி ஒரு ஆறு, அது ஃபுல்லாக குப்பையா கசடா ஆயிரும். அப்புறம் இப்போ பாருங்க இது எவ்வளோ கிளியரா இருக்குன்னு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆத்து தண்ணி மலையிலிருந்து வருது, மூலிகைகள்லாம் பட்டு மூலிகை தண்ணி மாதிரி இருக்கு. இந்த தண்ணியை எல்லாரும் அழுக்காக்குறத என்னால் பார்க்க முடியாதுங்க. அதனால தான் இந்த இடத்த நாங்கள் சீக்கிரட்டாக வச்சிருக்கோம். நீங்கள் வேணா வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. ஹே மீரா, வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொன்னா அவங்க எப்படி வந்து பார்த்துட்டு போவாங்க? இந்த பிளேஸ் எங்க இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாதுல்ல. நம்ம வேணா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் நம்மளோட சீக்ரெட் பிளேஸை சொல்லலாமா? ஐயோ ஆமா மீனு, நான் வேற அதை மறந்தே போயிட்டேன். நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மட்டும் நான் அந்த சீக்ரெட்டை சொல்கிறேன். நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் சொல்லுங்க, மற்ற யாருக்கும் இந்த இடத்த சொல்லிடாதீங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா தெற்கு மலைப்பகுதியில் பூஞ்சோலை ஊர்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்குள்ள ஒரு பால் அருவின்னு ஒரு அருவி இருக்கு. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே இந்த சீக்ரெட் பிளேஸ் இருக்கும். இதை நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அங்கே தெரியுது பாருங்க, அந்த புல்லு மட்டும்தான் தெரியும். அந்த புல்லுக்குள்ளே பூந்து வந்தீங்கன்னா தான் இந்த அழகான பிளேஸு அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பூஞ்சோலை ஊரை பற்றி தெரியாதில்ல. எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை வளமெல்லாம் இங்கே கொட்டி கிடக்கும். ஒவ்வொரு விளாக்லையும் எங்களோட ஊரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பூஞ்சோலையூருக்கு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தவே பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த இடத்துல பூக்கள் ஸ்மெல்லு, அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியிலிருந்து வர மூலிகை ஸ்மெல்லு எல்லாம் நம்ம உடம்புல ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தடியில் ஒரு கஷ்டத்துலேயோ இல்லை மன வருத்தத்துலேயோ வந்து உட்காந்து மூச்சை இழுத்து விட்டுட்டு இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த கஷ்டமெல்லாம் காணாமல் போயிடும்.
இந்த தண்ணியில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். நம்மளுக்கு வெயில் காலத்துலலாம் நல்லா இதமாக இருக்கும். இப்போ வேணால் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த தண்ணி எப்படி இருக்குதுன்னு உங்ககிட்ட சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாலை நேரங்காட்டி எங்களுக்கு ரொம்ப குளிருது. எனக்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி நம்மளோட உடம்பு நல்லா புத்துணர்ச்சி ஆகிறதுக்கு ரொம்ப உதவி செய்யும். அது மட்டும் இல்லை, நம்மளோட உடலில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை, பிம்பிள்ஸு, ரேசஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இந்த தண்ணி தீர்த்து வைக்கும். நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆற்றுல குளிச்சுட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி எங்களுக்கே இவ்வளோதான் இருக்குது. ரொம்ப ஆழமாக இருக்குன்னுலாம் பயப்பட வேணாம். குழந்தைகளோட வரவங்க மட்டும் குழந்தைகளை இந்த தண்ணியில் இறக்க வேணாம், ஆழமாக இருக்கும். அதை மீறி இறக்கினாலும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதோட வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறோம். இன்னொரு விலாகில் நம்ம சந்திக்கலாம். Bye friends. வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததற்காக நன்றி. மீராவும் மீனுவும் பண்ண விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.